எம்மாடி மருமவளே, நோட்டு பேனா எடுத்துட்டு வாமா.
அந்த வாரத்தை
இழுக்க கூடாதுடா, வலிக்குதுல. ஐயோ, சொன்னாலே கேட்க மாட்டேங்கிற அப்படி இழுத்துக்கிட்டு.
சரி சொல்லுங்க சம்மந்தி, இப்போ காது குத்துக்கு என்னென்ன பண்ணலாம் என்னன்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்க, எழுதிக்கலாம். ஏன்னா அந்த நிமிஷத்தில் வந்துட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்க முடியாது என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு. நான் என்னத்த சம்மந்தி சொல்கிறது? ஏங்க இந்த ஊரில் எப்படி பண்ணுவாங்க எதுன்னு எனக்கு தெரியாதுல்ல. நாங்கள் அங்கே நாமக்கல்ல இருக்க வரைக்கும் ஒரு மாதிரி பண்ணுவாங்க.
அத்தை
வாமா வந்து உட்கார் வா. சொல்லுங்க சம்மந்தி, முதல்ல என்ன பண்ணுவோம்? சம்மந்தி காது குத்துனா முதல்ல வந்துட்டு சாமிக்கு பூசை கொடுக்கணும். இப்போ நம்ம எந்த ஊர் கோவிலில் வச்சு காது குத்துறோம்? அங்கே குலதெய்வம் கோயிலில் தான் வச்சு குத்தணும். ஆனால் இங்கே இருக்கிற நிறைய பேரால அங்கே வர முடியாது. அதனால் இங்கேயே மாரியம்மனுக்கே வச்சு குத்திடுவோமா? ஆ சரிங்க சம்மந்தி. அடுத்த மொட்டை வேணால் குலதெய்வம் கோயிலில் நம்மலாம் போய் பண்ணிட்டு வந்துடலாம். ஆ சரிங்க சம்மந்தி. சரி, முதல்ல இங்கே கோவிலுக்கு என்னென்ன ஜாமான்னு பார்த்து எழுதிருங்க. மூணு நாலு நாலு மாலை எழுதிக்கம்மா.
ஆ அம்மா, பையனுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தா இல்லை சாமிக்கு மட்டுமா?
இல்லை, சாமிக்கு மட்டும் முதல்ல நாலு மாலை எழுதிக்க. அப்புறம் பூசை சாமான், தேங்காய் ஒரு பன்னெண்டு தேங்காய், அப்புறம் மூணு சீப்பு வாழைப்பழம், பத்தி, சூடம், எண்ணெய், திரி அதெல்லாம் எழுதிக்க. சாமிக்கு பட்டு எடுக்கணுங்களா? நம்மளா பார்த்து செய்கிறது தான் சம்மந்தி. சரிம்மா, சாமிக்கு பட்டு எழுதிக்க. அப்புறம் பிள்ளையாருக்கு வேஷ்டி அந்த துண்டு மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம்
அத்தை முருகருக்கும் எடுத்துக்கலாமா?
ம் சரி எழுதிருமா. அப்புறம் சாமிக்கு பொங்க வைக்கணும், பொங்க ஜாமான்லாம் எழுதிக்க.
பொங்கல் எத்தனை பேர்த்துக்கு வைக்கிற மாதிரி?
பொங்கல் அங்கே வரவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வைப்போம். மற்றது எல்லாமே கறி சோறு தானே. அப்புறம் பொங்கல் வச்சு கொடுக்கறதுக்கு அந்த சாப்பாடு வைக்கிறதுக்கு அந்த தட்டு, அதுக்கு அவ்வளோதான் சம்மந்தி. இதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாலாம் இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சமைக்கிறதுல என்னென்ன சமைக்கிறது அதுதான். எப்படியும் நம்ம ஊரில் முக்கியப்பட்டவங்க தான் வருவாங்க. ஒரு நூறு நூற்றம்பது பேர் வருவாங்க. குடும்பத்தோடு வர மாதிரி இருந்தால் அவங்களுக்காக சமைக்கணும். ஆ ஆமாங்க சம்மந்தி. ஏன்னா வர்றவங்க வயிறார சாப்பிட்டு வாழ்த்திட்டு போகணும். நமக்கு இந்த மொய் அது இதுல எல்லாம் வந்து பெரிய இது நாட்டம் இல்லை. வர்றவங்க நல்லா வயிறார சாப்பிடணும். எங் எங்கே சமையலுக்கு சொல்லலாம்? அட இங்கே யார் நல்லா சமைக்கிறாங்க
அத்தை ஒரு நிமிஷத்தை.
சொல்லுமா?
அத்தை, அமுதா அக்காவும் இப்போ வீடு கட்டுறதா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இப்போ காசு தேவைப்படுது. நம்ம இந்த நேரத்தில் அவங்கள சமைக்க சொன்னால் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும்ல. ஏன்னா எனக்கு அங்கே வளகாப்புக்கு அவங்க தான் சமைச்சாங்க. அப்புறம் வீடு இதுக்குமே அவங்க தானே சமைச்சாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க நல்லா சமைக்கிறாங்க, நல்லா ருசியாகவும் இருக்குது. ஆனால் நூற்றம்பது பேர் இரநூறு பேருக்கு சமைக்கும்போது மாறுமில்ல. அதெல்லாம் அமுதா சமைச்சிருவாங்க. அதெல்லாம் வயிறார எல்லாரும் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ருசியாகவே சமைச்சிருவோம். கூட வேலைக்கு மட்டும் ரெண்டு மூணு பேரை வச்சுக்கலாம். அந்த மாதிரி எதுவும் பண்ணிக்குவோமா? ஆ சரிங்க சம்மந்தி, அப்படியே பண்ணிக்கலாங்க.
நம்ம பாட்டுக்கு முடிவு பண்ணிட்டு எப்படி? அமுதாவுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்கம்மா, வராங்களா என்ன சமைக்கிறதுக்குன்னு. இல்லைன்னா வேற பக்கம் கூட ஆள் பார்க்கலாம்ல.
ஆ சரிங்க, நான் தான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். முதல்ல இந்த தேவையானதை எழுதிட்டு ஃபோன் பண்ணுறேன். ஆமாம் சம்மந்தி, அவங்களுக்கும் கொஞ்சம் காசு கஷ்டம்லாம் இருக்குது. அவங்களுக்கு இந்த சமையல் கான்ட்ராக்ட் கொடுத்தோம்னா அவங்க நல்லா செஞ்சுருவாங்க. இதில் என்ன சம்மந்தி, கொடுத்துருவோம்.
தள்ளிக்கா ராஜானாலும் அப்பேன் சொல்ல தட்டா.
தன் பேச்ச கேட்டா தானே மூளை ஏலா உக்காரணும்.
ஏன் குசுப்பாண்டி, என் பேச்ச கிட்ட மூளையில உட்காரணுமா?
என்னப்பா உண்மையதானே சொல்றேன்.
நீ கூப்பிட்டு டான்ஸ் ஆட வந்தேன்ல, நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவாடா.
அவன் நீ தப்பாவா சொன்ன? ஒரு பாம்பு கூட பில்லப் பண்ண முடியல, நீ எல்லாம் பேசுற பேச்சு.
இங்க வா, வேற எதை பத்தி வேணாலும் பேசு, அதை பத்தி மட்டும் பேசக்கூடாது.
புசு புசுன்னு பாம்பு மாதிரி படம் எடுத்துக்கிட்டு போங்கிட்டு.
எல்லாரும் பாவம் டிவி வர ஓடலையே, சரி உங்களை எல்லாத்தையும் குசிப்படுத்துவோம்னு சொல்லி டான்ஸ் ஆடுவோம்னா என்னையவே நக்கல் பண்றீங்கல்ல.
படுத்துற மூஞ்சா பாரு.
ம் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் சொந்த வீடு அப்ப இருக்குது உனக்கெல்லாம் தெரியுமில்ல.
முதல்ல நீ சம்பாரிச்சு கொண்டு வந்து கூடு, அதுக்கப்புறம் நீ பேசலாம்.
அத்த நீலவேணி, நீ அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குற, நீ கூட வாய முடிக்கிட்டு கம்முன்னு இருக்கிற. இவங்க அப்பா ரெண்டு லட்சம் கொடுத்துட்டாராமா, இவ ஆடுற ஆட்டம் தாங்க முடியல தெரியுமா?
அட போட வேணாம் அவனே. சரி சரி வாய மூடுங்க, யாரோ போன் அடிக்கிறாங்க என்னன்னு பாப்போம். பங்கஜ அக்கா கூப்பிடுறாங்க. அக்கா சொல்லுங்கக்கா. அமுதா கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்துட்டு போறியா? என்னக்கா முக்கியமா இது விஷயமாக்கா? ஆமா அமுதா, வரும்போது அப்படியே ஆறுமுகத்தையும் கூட்டிட்டு வா. ஆ சரிக்கா, இந்த வாரங்க. என்னம்மா யாரு? பங்கஜ அக்கா தான் கூப்பிடுறாங்க, ஏதோ முக்கியமான விஷயமாமா, இந்த ஆளை கூட்டிட்டு வர சொல்றாங்க. என்னன்னு தெரியலையத்த. என்னன்னு தெரியலையேம்மா, முக்கியமான இது விஷயமா இருக்கும், அத்தான் கூப்பிடுவாங்க. சரி போயிட்டு வாங்க. எம்மா நானும் வரேம்மா. எதுக்கு அங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறதுக்கா? கம்முனு வீட்டுல இரு, புக்கை எடுத்து படி. யோ சொட்ட வா போவோம்.
புருஷன்னு ஒரு மட்டு மரியாதை இருக்கு, நாய் சூச்சுன்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாளே.
எப்பா போப்பா, இல்லைன்னா அம்மா கிட்ட ஒத வாங்குவ.
குசுப்பாண்டி, உன்னை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பொசுக்கிறேன்டா.
போப்பா போப்பா ஒத வாங்க போற. அப்பா உனக்கு ஒரு பாட்டு போடவா? ஏனா சாமி உங்க அப்பனுக்கு பாட்டு போடுறேன்னு கிழிஞ்ச அங்கோட லுங்கி மாதிரி பறக்குது, இதுல ஏமா நம்ம வேற பறக்கிறதுக்கா? நீ பாட்டு பாடி, நீ ஆடவும் வேணாம், நான் இங்க இருந்து இருந்து ஓடவும் வேணாம், வாயை மட்டும் போடாங்கிட்டு உஷாராயிருச்சே அப்பா. ஏ தங்கம் அங்கெல்லாம் பாத்தியா? லைட்லாம் போட்டு உங்க தாத்தா உனக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இந்த கொஞ்ச நேரத்துல உனக்கு பேர் வச்சிடலாம் சரியா? அது வரைக்கும் கொஞ்ச நேரம் ஆய் போயிடாத, எதுவும் பண்ணிடாத. உன்னையெல்லாம் எப்பயுமே சமாளிக்க முடியல. என்ன பிள்ளைய வச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்க, எந்திரிச்சு வேலை வெட்டி பார்க்கலாம்ல. கொஞ்சம் எந்திரிச்சனாலும் அழுவா, அப்ப சமாளிக்கிறது கஷ்டம்.
சரிம்மா சரிம்மா விடு. இங்க பாரு, என்னோட நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க, எல்லாத்தையும் கூப்பிடு. பரவாயில்லையே, சொன்ன மாதிரி எல்லாரும் பரிசோட வந்துட்டீங்களே. இல்லைன்னாத்த சோறு போட மாட்டியே, அதனால அத்தையா பரிசோட வந்துட்டோம். நான் மூணு பேரும் மூணா வாங்கிட்டு வருவீங்கன்னு நினைச்சேன், ஒண்ணு வாங்கிட்டு வருவீங்கன்னு நினைச்சு பார்க்கல. மூணு பேரும் காசு போட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். பிரிச்சு பாப்பேன் எப்படி இருக்கு என்னன்னு. என்ன நீங்க மட்டும் தான் இருக்கீங்க, என்ன பொண்ணு வீட்டுல யாரையும் காணோம்? அதான் சொன்னேன் இல்லையா, நான் எடுத்து பண்றேன்னு. ம் ம் பொண்ணு குடும்பத்தை கூட கூப்பிடாத அளவுக்கு அவங்களையும் கூப்பிட்டா சோறு போடணுமே, செலவாயிடுமேனேன்னு இது பண்ணியிருக்கானா. இவன்லாம் ஒரு மனுஷன், இவனுக்கு நண்பன் வேற. சை, வெளியே சொல்ற எம்புட்டு அசிங்கம். சரி, பாப்பாவுக்கு என்ன பேரை வைக்கிறீங்க? எங்க அம்மா பேரு
உங்க அம்மா பேரா? என்ன பேருங்க?
மூக்காயி.
இப்ப என்ன நான் காமெடியை சொல்லிட்டேன், இந்த சிரி சிரிச்சிட்டு இருக்க? ஏயா மனசாட்சின்னு ஒண்ணு வேண்டாமா? காலை எங்கிட்டு போய்கிட்டு இருக்குது இப்பதான் மூக்காய் வாயிலாயின்னு என்னையா பேர் வைக்கிற? ஐயோ கடவுளை, இந்த பேர் சொல்லி கூப்பிட்டாலும் தேன் அமுதம் தான் காதுல வந்து பாயுன்னா பாத்துக்கவே. அவன் சொல்றான்னு நீயும் சிரிக்கிறல்ல, அப்ப என்ன யாரும் மதிக்கிறது இல்ல.
இல்லைங்க இல்லைங்க, சிரிப்பு வேற அடக்க முடியலையே. இல்லைங்க அப்பா, இப்ப இருக்க காலத்துக்கு ஏத்த மாதிரி பேர் வைப்போம்ப்பா.
அம்மா பேருக்கு என்ன குறைச்சல்? மூக்காயி, எம்புட்டு அழகான பேரு. மறுபடியும் மறுபடியும் அதே பேரு சொல்றேன், எனக்கு சிரிப்பு வருது.
யோ மஞ்சமண்ட கம்மன் இரியா, ஏற்கனவே வாங்கி கட்டுறோம், இதுல இது வேற.
சரி, ஏன் அத்தா பேருக்கு குறைச்சல்னா சரி நீங்களா ஒரு பேர் சொல்லுங்க.
ஏங்க எங்க அம்மா பேர் வைப்போமாங்க?
சரி சொல்லுங்க பாப்போம்.
முனியம்மா.
முனியம்மா இங்க கொஞ்சம் வந்து குனியம்மான்ற மாதிரி இருக்கு. என்னையா பேர் வைக்கிறீங்க?
ஏய்யா எனக்காவது ஒருத்தன் தான் போக்கஸ் பண்ணான், உன்னைய ரெண்டு பேரும் போக்கஸ் பண்றாங்க. என் வாயை அடக்க சொல்லி உன் வாயை அடக்க முடியலையா.
சரி சரி சரி, எல்லாம் விடுங்க, நானே ஒரு பேர் வைக்கிறேன். ஆ, என்ன பேர் அப்படி அழகா வைக்கிறேன்னு பாப்போமே.
ஏய்
ஆத்தாடி ஆத்தா, அன்னைக்கே வீடு புந்து ஆத்தாளும் அவனும் சேர்ந்து வெளுத்து கட்டினாங்க. இங்க மறுபடியும் எல்லாம் வந்திருக்காங்க. நம்ம மட்டும் இங்க நிக்கிறத பார்த்தா நம்மளையும் சேர்த்து வெளுத்துக்கிட்டுவோம். முதல்ல இங்க இருந்து ஓடிடுவோம்டா சாமி.
யார் பிள்ளைக்கு யார் பேர் வைக்கிறது? யாரு அது? ஏன் பேத்தி, என் மகளோட பிள்ளை. யாரு என் வாய்க்கிண்டாத அன்னைக்கு வாங்கினது பத்தியா உனக்கு இன்னும் வேணுமா? ஐயோ பாய், இவன் வீரமெல்லாம் நம்ம கிட்ட தான் பாய், மத்த இடத்துல எல்லாம் பம்மிக்கிட்டு தான் தெரியுமான் போல இருக்கு. போத எல்லார்கிட்டையும் வாங்கியிருக்கான்னு பார்த்தா மாப்பிளையும் விடாம வாங்கியிருக்கான் போல இருக்கு.
யோ வாய் முடியா.
இங்க பாருங்க, என் பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்கு நான் யார்கிட்ட கேட்கணும்?
யாரு உன் பிள்ளை மட்டும் இல்ல, ஏன் மவ.
ஆ, உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணணும்னு நினைப்பீங்க, என் இஷ்டத்துக்கு நான் பண்ணக்கூடாதா? கஷ்டப்பட்டு பெத்தவன் நானு, எனக்கு தான் தெரியும் வலியும் வேதனையும்.
நீ வயிற்றுல தான் சுமந்த, ஆனா நான் மனசுல சுமந்தேன். எனக்கு தான் தெரியும் அந்த மனசு வலியும் வேதனை என்னன்னு.
ஐயோ இங்க கைகளப்பாவும் போலையா. இங்க இருந்தோம்னா நம்ம உசுருக்கு உத்தரவாதம் இல்ல. இங்க இருந்து எஸ்கேப் ஆகுறது நல்லது. இல்லைன்னு வச்சுக்க புடிச்சு போட்டு நம்மளே சாத்தி போடுவாங்கயா.
ஆமா ஐயா, அப்படியே நைஸா நழுவி இருப்போம். இவரு ஏற்கனவே நீ அன்னைக்கு வீடு பூந்து அடிச்சதுக்கே உன்னை நான் ஏதாவது பண்ணியிருப்பேன். போனா போகுது, என் பிள்ளைய கட்டின பாவத்துக்காக உன்னை விட்டு வச்சிருக்கேன். ஒழுங்கு மரியாதையா போயிரு, எங்க வீட்டுல விசேஷம் நடந்துட்டு இருக்கு. என்னது விசேஷம் நடக்குதா? என் பிள்ளைக்கு விசேஷம் வைக்கிறேன்னு அங்க நான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சு போட்டு காவை காத்துக்கிட்டு இருக்கேன். வராம வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ள உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு நீ விசேஷம் நடத்துற அதை நான் பாத்துக்கிட்டு நிப்பனா? அதுவும் என் பிள்ளைக்கு. டேய் என்ன தைரியம் தான் என்னைய அடிப்பு கூட விட மாட்டேன்டா. போடாங்கிட்டு. இங்க பாரு, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க. இந்த ஆள் பேச்ச கேட்டுக்கிட்டு இந்த ஆளோட குணம் என்னன்னு உனக்கு நல்லா தெரியும். அது தெரிஞ்சிருந்து நீ இப்படி பண்றேன்னா ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க மகா. முதல்ல பிள்ளைய தூக்கிட்டு வா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
எது என் வீடு? அது உங்க அம்மா வீடு. உங்க அம்மா வீட்டுல உங்க அக்காவெல்லாம் தங்குறதுக்கான வீடு. நான் வந்து அங்க இருக்கணும்ன்றீங்க?
ஏய் வெளியே போடா, வெளியே போடா.
ஆத்தியா இங்க பாரு மகா, நான் நம்மளோட நல்லதுக்கு பத்தி தான் நான் யோசிச்சுட்டு சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஆள் பேச்சு கேட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க. இது நம்ம புள்ள, நம்ம புள்ளையோட வாழ்க்கை, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ஆள் பேச்சு கேட்டு தப்பு பண்ணாத.
என்னால அங்க வர முடியாது. நீங்க வேணா நானும் என் பிள்ளையும் முக்கியம்னா எல்லாத்தையும் உதறிட்டு இங்க வாங்க.
உதறிட்டு இங்க வரணுமா?
ஆமா, எத்தனை வருஷம் தான் நானே உங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்க முடியும்? எங்க வீட்லயே வந்து இருங்க.
அதான் உன்னோடதா?
ஆமா, இதான் என் முடிவு.
ம் சரி, என்ன பண்ணணும்னு எனக்கு முடிஞ்சு தெரிஞ்சு போச்சு, அதையே நான் பண்றேன். ஏற்கனவே கொடுத்தாச்சு, இதுக்கு மேல தாங்க முடியாது. சீ, நான் வாங்கிட்டு.
அப்பா அப்பாடா போயிட்டான். ஐயோ என் புருஷன் நவரணி அங்கிட்டு. என்னங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? சிங்கம் கணக்கா இருந்தீங்களேங்க, இப்படி சதைச்சு போட்டு போயிட்டானேங்க. ஐயோ ராசா கணக்கா இருந்தாரே, எட்டு பட்டியும் பார்த்து பயப்படுற அளவுக்கு கருப்புசாமி கணக்கா உயர்ந்து நின்னாரே, அப்படியாப்பட்டவரை எப்படி ஆக்கி போட்டானே. இந்த விளங்காதவளால வந்துச்சு. ஏண்டி நீ வேணா போய் தொலையடி. ஏண்டி இப்படி ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு நாளா வந்து எங்களை பாடாப்படுத்தி எங்க நிம்மதியை கெடுக்குறீங்க? ஐயோ என் புருஷன் தங்க தேர் கணக்கா தக தகன்னு மின்னிக்கிட்டு போன மனுஷனே இப்படி நசுக்கி விட்டு அனுப்பிவிட்டாங்களே. அப்பயும் ஃபோன் பண்ண இன்னும் ஆளை காணமே. வந்துருவாங்க சமதி, வந்துட்டாங்களே. அக்கா கூப்பிட்டீங்களா அக்கா? ஆமா முதா, வாருமுகம் வாங்க, உள்ள வாங்க, காப்பி சாப்பிடுவீங்க.
என்னக்கா நீங்க கூப்பிட்டோன்னே நாங்க என்னமோ ஏதோமோன்னு அடிச்சு புடிச்சு ஓடி வந்தா நீங்க என்னமோ காப்பி சாப்பிடுங்கன்னு சொல்றீங்க.
காப்பி சாப்பிட்டே பேசுறது. சாப்பிட்ற நேரத்துல எங்கக்கா காப்பி குடிக்கிறது? வீட்டுல சமையல் ஆயிடுச்சு, சாப்பிடுறது தான். எதுக்கு வேணாக்கா. ஏக்கா கூப்பிட்டீங்க? நம்ம துருவாவுக்கு காது குத்து வைக்கலான் இருக்கோம். அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா, ரொம்ப நல்ல விஷயம். அதான் அந்த கெடா வெட்டெல்லாம் இருக்குது.
அப்படியா? ஒரு புடி புடிச்சிருவான். ஏக்கா நமக்கு ஏத்த மாதிரி எல்லாம் அங்க அப்படி இருக்கும்லக்கா.
எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையே, அப்படியே பூமிக்குள்ள போயிருவ. வாயை மூடிக்கிட்டு இரு.
ஒன்னுத்தி இவ்வளவு வாங்கி கொடுக்க மாட்டா, கண்ணில் காட்ட மாட்டா, அடுத்தவங்களையும் வாங்கி கொடுக்க விட மாட்டா.
ஏக்கா நீங்க சொல்லுங்கக்கா. அதாம்மா காது குத்து வைக்கலான் இருக்கோம், கெடா விருந்தெல்லாம் இருக்கு. விருந்து ஆக்கிறதுக்கு வெளியிலேருந்து ஆளை கூப்பிடலான்னு நான் நினச்சேன். அப்புறம் சம்மந்தி அம்மாவும் மருமகனும் தான் சொன்னாங்க, நீங்கள் ஏதோ வீடு கட்ட போறீங்களாமே, அதுக்கும் காசு தேவைப்படும்னு. நம்ம வீட்டு விசேஷத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தான் சமைக்கிறீங்க, சரி இதையும் சமைச்சு கொடுத்துட்டு ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிங்களே. ஏக்கா என்னக்கா உண்மையாலுமா சொல்றீங்க? ஆமா முதா, கையில தொழிலை வச்சுக்கிட்டு எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? இது ஏதாவது ஒன்று பண்ணிட்டு காசு வாங்கிக்க. அக்கா எத்தனை பேருக்குக்கா சமைக்கணும்? என்ன ஒரு நூற்றம்பது பேர் இந்த மாதிரி வருவாங்க. அப்படியாக்கா? சரிக்கா பண்ணிடலாங்க்கா, அதெல்லாம் நல்லா பண்ணிடலாங்க்கா. வரவங்க வயிறார ம வாழ்த்திட்டு போகணும், அந்த அளவுக்கு நல்லா சமைக்கணும். எனக்கு வந்து காசு பணம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வரவங்க வயிறார சாப்பிடணும். எவ்வளோ காசானாலும் பரவாயில்ல, நல்லா சமைச்சு கொடுத்துருங்க. சொல்லிட்டீங்கல்ல, அசத்தி போடுவாங்க.
எல்லாரும் இங்க நின்னுட்டு இருக்காங்களே, எப்படி வண்டியை நிறுத்துறது?
அடடே நிரஞ்சா வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன் பெரியம்மா, வண்டியை நிறுத்தணும்.
உள்ள அந்த இதுலயே நிறுத்திருப்ப, அந்த கார் நிற்கிறதுல அங்கேயே நிறுத்திடு.
ஆ சரி பெரியம்மா.
என்ன நிரஞ்சா பைக்கெல்லாம் இருக்கு?
பெரியம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க.
அப்படியா?
பரவாயில்லையே.
நல்லா பாத்துக்க, அவங்க பெரியம்மா பைக் வாங்கி கொடுத்துருக்காங்களா. நீயும் என் ஆத்தாக்கரையும் சேர்ந்துக்கிட்டு எனக்கு தெரியாம காசு எடுத்து ஒளிய வச்சுக்கிட்டு என்னென்ன கேப் மாதிரி தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ம், இந்த மாதிரி பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களையெல்லாம் கையில பிடிக்க முடியாது.
ம் ரெண்டு சக்கரை வச்சிருக்க அந்த தகர டப்பா வண்டியை ஓட்டும் போதே நீ இம்புட்டு சீனை விட்டுக்கிட்டு தெரியும். இதுவே இந்த மாதிரி பைக்கெலாம் வாங்கி கொடுத்தா என்னை கீழே படுக்க போட்டு அது மேலெல்லாம் ஏற்றிக்கிட்டு ஓட்டிட்டு திரிவ. வாய் மூடிட்டு நில்லு. பசங்களாம் என்ன சொன்னாங்க? பைக்கை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டாங்களா?
ஆ சந்தோஷப்பட்டாங்க பெரியம்மா. எல்லாம் ட்ரீட் கேட்டாங்க, அதெல்லாம் முடியாதுன்ட்டேன். ட்ரீட்டு தானே வச்சிட வேண்டியதானே, அப்படின்னு நம்ம அண்ணனையும் சேர்த்துக்க வேண்டியதானே. ஐயா ஐயா அந்த அந்த கையை விடு, கையை விடு, கையை விடு, கையை விடு.
நீ என்ன ட்ரீட்டு கேட்ப, அவங்க என்ன ட்ரீட் கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும். வாயை மூடிக்கிட்டு நில்லு. ட்ரீட்டு தானே வச்சிருவோம். இந்த ரெண்டு நாள் கழிச்சு நம்ம துருவா காது குத்து விருந்து வைக்கிறோம்ல, அப்போ வந்து சாப்பிட்டுக்க சொல்லு.
சரி பெரியம்மா.
சரியா போ, வண்டியை நிறுத்திவிட்டு கை கால் மூலம் கழுவிட்டு போய் சாப்பிடு போ.
ஆ சரி பெரியம்மா.
சரி அமுதா, நூற்றம்பது பேருக்கு சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு ஃபுல்லாக லிஸ்ட்டு போட்டுட்டு வந்துடுங்க. அதுக்கேற்ற மாதிரி காசு வாங்கிக்கலாம். ஆ சரிங்கக்கா. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் விவின் ஊரப்பாக்கம் சென்னை சுகன்யா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.